வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே. கவிதைகள் யார் எழுதுகிறார்கள் என்பதை விட எழுதும் விடயங்கள் ஆழமாக இருந்தால் அதை ரசியுங்கள், ருசியுங்கள். இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. உன் சுவாசம் என் மூச்சு. உன் சுவாசம் என் மூச்சு. கண்ணுக்குள் உனை வைத்தேன் என் கண்மணியே, நான் கண்மூட மாட்டேன் என் கண்மணியே. காணும் பூவெல்லாம் உன் வாசம், என் காதில் விழும் உன் பேச்செல்லாம் என் நேசம். உன் புன்னகை பூ எல்லாம் என் பொக்கிஷம், அதை நான் சேமித்து வைப்பேன் என் வசம். உன் முகத்தின் பௌர்ணமியில் என் அகத்தின் ஜீவன் அணையாமல் எரியுதடி. உன் கூந்தலின் பூவாய் நான் பூக்கவா? இல்லை உன் சோலையை மறைக்கும் சேலையாய் நான் வரவா? உயிராக உனைக் கண்டேன் உன் உள்ளத்தில் நான் மண்டேன். உன் தோள் மீது நான் சாயவா மடி மீது தூங்கவா? புல்வெளியில் பனித்துளிகள் பூவிதழில் மணித்துளிகள் சூரியனின் கதிர்வீச்சில் காணாமல் போகுதடி. பனித்துளியும் மழைத்துளியும் உருகிப் போனாலும் உன் அன்பு மாறாமல் உறுதியாய் கல்மலை போல் உள்ளத்தில் நிற்கிதடி. உன் சுவாசம் என் மூச்சு என்றும் என்னோடு உயிர் வாழும் உன் மூச்சு. கண்ணுக்குள் உனை வைத்தேன் என் கண்மணியே, நான் கண்மூட மாட்டேன் என் கண்மணியே. காணும் பூவெல்லாம் உன் வாசம், என் காதில் விழும் உன் பேச்செல்லாம் என் நேசம். உன் புன்னகை பூ எல்லாம் என் பொக்கிஷம், அதை நான் சேமித்து வைப்பேன் என் வசம். உன் முகத்தின் பௌர்ணமியில் என் அகத்தின் ஜீவன் அணையாமல் எரியுதடி. உன் கூந்தலின் பூவாய் நான் பூக்கவா? இல்லை உன் சோலையை மறைக்கும் சேலையாய் நான் வரவா? உயிராக உனைக் கண்டேன் உன் உள்ளத்தில் நான் மெண்டேன். உயிராக உனைக் கண்டேன் உன் உள்ளத்தை நான் மெண்டேன். உன் தோள் மீது நான் சாயவா மடி மீது தூங்கவா? புல்வெளியில் பனித்துளிகள் பூவிதழில் மணித்துளிகள் சூரியனின் கதிர்வீச்சில் காணாமல் போகுதடி. பனித்துளியும் மழைத்துளியும் உருகிப் போனாலும் உன் அன்பு மாறாமல் உறுதியாய் கைல் மலை போல் உள்ளத்தில் நிற்குதடி.
உன் சுவாசம் என் மூச்சு என்றும் உன்னோடு உயிர் வாழும் என் மூச்சு. உன் சுவாசம் என் மூச்சு என்றும் என்னோடு வாழும் உன் மூச்சு. நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் வழமை போல உங்கள் கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.